அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, தாராபுரத்துலேருந்து கிழக்கு ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளிங்க ஒரு 2 ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போயிட்டுருக்கோங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒட்டன்சத்திரம் தாலுக்காவில் லாஸ்ட்டில் வருங்க. அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்துக்கு லாஸ்ட்டில் வருங்க. இது வந்து தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு 3/4 கிலோமீட்டருங்க. ஒரு அரை கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 30 அடி அகலம் பஞ்சாயத்து மண் ரோடுங்க. இதுதான் மண் ரோடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டருக்கு 30 அடி அகலம் பாதைங்க, பொது பாதைங்க. இந்த பூமிக்குமே பக்கத்தில் இருக்கக்கூட பூமிக்குமே ரெண்டுக்கும் பாதியப்பட்ட பொது பாதையில் போகிற மாதிரி இருக்குங்க. இதுதான் பூமிங்க. அருமையான செம்மண் பூமி. டோட்டல் 2 ஏக்கராங்க. நல்லா கிழமேக்கு நீளத்துலேயே அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கோழி பண்ணை போடுற மாதிரி பூமி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு சூட்டபுளாக ஆகுங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. லேண்டு வந்து ஃபுல்லாக ப்ளைன் லேண்டாக வருங்க. அதே மாதிரி இந்த பூமிக்கு ரெண்டு சைடு கம்பி வேலி வந்துடுங்க. ரெண்டு சைடு கம்பி வேலி அமைப்பு வந்துடும். இந்த தார் ரோட்லேருந்து இந்த பூமி வரைக்கும் போக வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெரஸ் வீடுங்க, ஆர்சி வீடு, பங்களாஸுங்க, நல்லா ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான், தோட்டம் தான் இருக்குங்க. விவசாயம் தான் நடந்துகிட்ருக்கு. முருங்கை சாகுபடி பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி கண்வலி கிழங்கு சாகுபடியும் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்காகுங்க. ஒரு விவசாய பர்பஸ்க்கு சூப்பரான இடம்ங்க. அதே மாதிரி விவசாயத்தோடு சேர்த்து நீங்கள் ஒரு கறிக்கோழி பண்ணையெல்லாம் போடணும் அப்படின்னாலுமே இது வந்து கிழமைக்கு நீளம் இருக்கிறதுனால உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. அதே மாதிரி ஒரு மாட்டு பண்ணை போடுறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ரீசேல் பர்பஸ்க்குமே இது வந்து சூப்பரான இடம்ங்க. ஏன்னா லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. லோ பட்ஜெட்டில் வாங்குகிறோம், ரீசேல் பண்ணுறதுக்கு இது வந்து சூப்பரான இடம்ங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 23 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நேரில் வந்தோம்னா ரேட்டு வந்து குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரம் தான் வருங்க. மூலனூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. கால் பண்ணுங்கள். நன்றி.